ஸ்ரீயப்பதியான பரமகருணாமூர்த்தியான வைகுண்டவாசியான பரமாத்மாவான சக்கரவர்த்தி திருமகனுடைய ஒரு கதை ஸ்ரீமத் ராமாயணம் அப்படிங்கிறது. வேதங்களால் அறியப்பட வேண்டிய பரம்பொருள் ராமனாக பிறக்க அவனை அறிவிக்கக்கூடியதான வேதமானது ராமாயணமாக வந்தது. பிரம்மம் தர்மம் அப்படின்னு சாஸ்திரத்தில் ரெண்டா பிரிப்பார்கள். நாம் அறிய வேண்டியது சாஸ்திரங்கள் மூலமாக பிரம்மத்தையும் தர்மத்தையும் தான். பிரம்மங்கிறது பரமாத்மா, அவனை அடையக்கூடிய வழிக்கு தர்மம் அப்படின்னு பெயர். அவனை அடைவிக்கக்கூடியதான வழிக்கு தர்மம்னு பெயர். இந்த ரெண்டும் தான் சாஸ்திரங்கள் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கணும். அதனாலேயே சாஸ்திரங்கள் ரெண்டா பிரிஞ்சிருக்கு. கர்மகாண்டம் ஞான காண்டம் அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சிருக்கு. வேத பாகங்கள் எடுத்து பார்த்தோம்னா கர்மகாண்டம் அப்படிங்கிறது தர்மங்களை பற்றி சொல்லிகிட்டே போகும். ஞான காண்டம் அப்படிங்கிறது பரமாத்மாவினுடைய சொரூப லட்சணங்களை சொல்லின்னு போகும். ராமாயணம் அப்படிங்கிறது அந்த பரமாத்மாவை அறிவிக்கக்கூடிய சாஸ்திரமாக நமக்கு அமைஞ்சிருக்காது. வால்மீகி கிரிசம்பூதா ராமசாகர காமினி புனாத்து புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி. இது ஒரு நதி, காவேரி மாதிரி இது ஒரு நதி. காவேரி குடகு மலையிலேருந்து கிளம்பினது. இந்த ராமாயணம் அப்படிங்கிறது எந்த மலையிலேருந்து உற்பத்தியாச்சு அப்படின்னா வால்மீகி அப்படிங்கிற மகரிஷியினுடைய வாக்காகிற மலையிலேருந்து உற்பத்தியாச்சு. காவேரி காவேரி பூம்பட்டினத்துல வந்து சமுத்திரத்துல கலக்கிறது. அதுபோல இந்த ராமாயணம் அப்படிங்கிறது எந்த சமுத்திரத்தை போய் க சேர்றது அப்படின்னா ராமசாகர காமினி, ராமன் அப்படிங்கிற சமுத்திரத்தை நோக்கி போறது. காவேரி கர்நாடகாலேருந்து ஆரம்பிச்சு இந்த காவிரி பூம்பட்டினம் வரையில் உள்ள பாதைகளை செழுமப்படுத்திண்டு போறது, செழிக்க வைக்கிறது. அதுபோல இந்த ராமாயணம் அப்படிங்கிற நதியானது எதை செழுமப்படுத்துறது, எதை செழிக்க வைக்கிறது, எதை சுத்தம் பண்றதுன்னா ஒரு குறிப்பிட்ட பிரதேசம் இல்லை, புனாத்து புவனம் புண்ணியா அப்படின்னுட்டா உலகம் முழுக்க பூமி முழுக்க சுத்தப்படுத்துறது. ஏன்னா இந்த ராமாயணம்ங்கிற நதி போகாத இடமே கிடையாது.
சரி, நான் என்ன பண்ணணும்? நதியில இறங்கி குளிக்கணும், இது ஒரு வகை. நதியில இப்படி காவேரியை பிரிட்ஜில் நின்று பார்க்கறது ஒரு வகை. சில பேர் அதே காவேரி ஜலத்தை எடுத்து இப்படி தலையில புரோட்சணம் பண்ணிட்டு போவார்கள், இறங்கி குளிக்கிறதுக்கே பயம், அது ஒரு வகை. இன்னும் சில பேர்கள் நித்திய ஸ்நானம் பண்ணுவார்கள், ஜாக்கிரதையா படியில நாலு படி ரெண்டு படிக்குள்ள இறங்கி விட்டு மேலே வருவார்கள். இன்னும் சில பேர்கள் நம்மளே மாதிரி பழக்கம் உள்ளவாளா இருந்தா இறங்கி நீச்சல் அடிப்போம் நாம காவேரியில. அதுபோல இந்த ராமாயணத்தை சேவிக்கிறத பொறுத்து இருக்கு இதை அனுபவிக்கிறது அப்படிங்கிறது. அதை விட ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த வால்மீகி என்ன சொல்றாருன்னா, அப்படியே சில பேர்களை பார்த்து எல்லாம் இந்த ஜலத்துல எல்லாம் அப்படியே மிதப்பா, நீச்சல் தெரிஞ்சவாளை சொல்றேன் நான். அப்படி மிதந்தா அந்த ஜலம் போற போக்குல அப்படியே நகர்ந்துட்டே போவா. அது மாதிரி ராமாயணம் அப்படிங்கிற அந்த சுகமாகிற நதியில நாம் மிதந்தோம்னா அப்படியே கொண்டு போய் ராமன்கிற சமுத்திரத்துல கொண்டு நம்மளை சேர்த்துருவோம். ராமச்சரணம்ங்கிற சமுத்திரத்துல இல்லை நாம பரிசிரமமே பட வேண்டாம், இதை நீச்சல் கீச்சல் அடிச்சு மண்ணாடி அப்படிலாம் பண்ணவே வேண்டாம். அப்படியே மிதந்தாலே போயிடுங்கிற மாதிரி நித்தியப்படி ராமாயணத்தை உட்காந்து கேட்கறது, ரெண்டு சர்க்கம் பாராயணம், இதை தவிர தனியாக நீங்கள் மூச்சடக்கி பயிற்சி பண்ணி அஷ்டாங்க யோகங்கள் அபியாசம் பண்ணி வேதாந்த விசாரம் பண்ணி ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம். இந்த ராமாயணத்தை கேட்டு பாராயணம் பண்ணினா போதும், கொண்டு ராமச்சரணத்தில் நம்மளை சேர்த்துடும். எத்தனையோ மகான்கள், எத்தனையோ மகான்கள் இது மாதிரி ராமாய ராமச்சரித்திரத்தை மட்டுமே அனுபவிச்சு. அப்ப ரெண்டு வகை உண்டு, ஏகாந்த பக்தி அப்படின்னு ஒண்ணு, அனன்ய பக்தி அப்படின்னு ஒண்ணு. ரெண்டுமே ஒண்ணுதான். இதை எப்படி நம்ம மனசுல வாங்கிட்டு இருக்கோம்னா கொஞ்சம் தப்பா வாங்கிட்டு இருக்கோம். இப்படி வர வழியில ராமசுவாமி கோவிலுக்கு வரத்து சோமேஸ்வரர் கோவிலும் இருக்கு. இதை பார்க்க கூடாதுன்னு நாம நினைக்கக்கூடாது. நான் ராமசுவாமி கோவிலுக்கு போயிட்டே இருக்கேங்கிற எண்ணத்துல போறது வேற, ராமசுவாமி கோவிலுக்கு போறதோ இல்லையோ சோமேஸ்வரனை பார்க்க மாட்டேன்னு சொல்றது ஒரு வகை. அதுதான் தப்பங்க. நீ ராமசுவாமியை பாரு, தப்பே கிடையாது. நீ சோமேஸ்வரனை பார்க்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. பார்க்கக்கூடாதுங்கிற எண்ணமும் இருக்கக்கூடாது. வெறுப்பு இருந்தாலே பக்தி கிடையாது. மனசுல வெறுப்பு இருந்ததுன்னா அது எப்படி பக்தியா? பக்திங்கிறதே அன்பனுடைய வடிவம்னா எல்லாம் பரமாத்ம ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டார். நமக்கு அனன்ய பக்தி. உலகத்துல எத்தனையோ ஆண்ம ஆண்மகங்கள் ஆண் ஆண்கள் இருக்கார்கள். எல்லாரையுமே சாதாரணமா பார்ப்பார்கள். பாத்தி பதிவிரதா ஸ்திரீகள் கணவனை பார்க்கும்போது மனசு குழையும்.
மற்றவர்களை பார்க்கறதே வெறும் பார்வையா இருக்கும். அது மற்றவர்களை கண்ணை மூடிண்டா போவார்கள், அப்படி கிடையாது. மற்றவர்களை நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற பார்க்க மாட்டேங்கிறது தான் உண்மை. அதே சமயம் வந்து கண்ணை மூடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கணவன்கிட்ட மட்டுமே தான் மனசு குழையும். அது அது மாதிரி அனன்ய பக்தி, ஏகாந்த பக்தி அப்படிங்கிறது இருந்தா தப்பே கிடையாது. துவேஷங்கிறது இருக்கக்கூடாது. உன் கணவன் உனக்கு வசத்தின்னு சொல்லு, அதுல தப்பே கிடையாது. அடுத்தாத்மா அயோக்கியன்னு சொல்லலாமோ? அது பெரிய தப்பு. இந்த ஏகாந்த பக்தியை நிறைய பேர் பண்ணியிருக்கா. இங்க திருவிசநல்லூர்ல ராமபத்ர தீட்சிதர்னு ஒரு மகான் இருந்தார். இன்னைக்கு வைஷ்ணவால ராம பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவ்வளோ விஸ்தாரமா யாருமே போட்டது கிடையாது. ராமபக்தி கல்பலதான்னு போட்டிருக்கார் அவர். அந்த புஸ்தகம் ஒன்று இருக்கு, அசாத்தியமான புஸ்தகம் அது. ராம சாபம், ராம பானம், ரா லக்ஷ்மணர், பரதன், சத்ருக்னன், சீதை, தசாவரண பூஜை. நவாவரணம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அம்பாளை பூஜை பண்றது. ராமனை பூஜை பண்றதுக்கு தசாவரண பூஜைன்னு பேர். அந்த கிரமங்கள்லாம் இருக்கு. அவர் போட்ட புஸ்தகம் அது. ஒரு வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கூட அது மாதிரி ஒரு புஸ்தகம் இருக்குன்னு சொல்ல மாட்டேனா. ஏன்னா அப்படிலாம் மகான்கள் பக்தி அனுபவிச்சிருக்கார்கள். கிம்தேயம் கிமதேயமி தியவிதுரம் தம் தேகினாம் இஷ்டதம், ராமபத்ர தீட்சிதருடைய ஒரு ஸ்லோகம் இது. எதை பக்தர்களுக்கு எதை கொடுக்கலாம் எதை கொடுக்கக்கூடாதுன்னே தெரியாம வாரி வழங்கக்கூடிய வள்ளல்னா. கிம் தேயம் கிம் அதேயமிதி அவிதுரம். ஒரு குழந்தை கேட்டா அப்பா அம்மா அப்படியே தூக்கி கொடுத்துருவா. குழந்தைக்குன்னு இல்லாததுன்னு ஒன்று உண்டா மாதா பிதாக்கள்கிட்ட. அது மாதிரி இந்த கருணை பகவானோடது. அந்த ராமனுடைய சரித்திரம், ராமனுடைய குழந்தைகளான குசலவர்கள் ராமனுடைய முன்னாடியே சொல்றார்கள் அந்த கதையை. ராமன் பிறக்கிறதுக்கு காரணமா இருந்த அஸ்வமேதம் புத்திரகாமேஷ்டி அப்படிங்கிற யாகத்தை சொல்லி அந்த யாகம் எப்படி நடந்தது, தசரதன் எப்படி செஞ்சானதை ஸ்ரத்தையா பண்ணணும், அலட்சியமே இருக்கக்கூடாது, அவமரியாதை பண்ணக்கூடாது. வரக்கூடிய வரக்கூடியவர்களை தானங்கள் நிறைய பண்ணணும், பகவத் பிரீத்திகரமா பண்ணணும். இப்படி சங்கல்பம் பண்ணிக்கிறதேவே நாம என்ன பண்றோம்? பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தி அர்த்தம். இது வெறும் வார்த்தையாவா இருக்கணும். பகவதாஜ்ஞையா அப்படி நாராயண பிரீத்தி அர்த்தம்ங்கிறது வெறும் வார்த்தையா இல்லையே. அது அந்த கர்மா முழுக்க ஓடிண்டே இருக்கணும் நமக்கு. நாராயண பிரீத்தியர்த்தம், நாராயண பிரீத்தியர்த்தம், நாராயண பிரீத்தியர்த்தம்னு மனசு அதுல ஓடிண்டே இருக்கணும்.
பிரகலாத சுவாமி சொல்லுவார் நவவித பக்தியை சொல்லும்போது, இது பும்சார்பிதா விஷ்ணு பக்திச்சேன் நவலக்ஷணா. பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணப்பட்ட புத்தியோட இந்த பக்தியை பண்ணணும் அப்படிம்பார். பக்தியை ரெண்டு வகையா பண்ணலாம். கர்மாவை எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு நாராயணாயேதி சமர்ப்பயாமி அப்படின்னு நாம சொல்றோம். அது ஒரு வகை. அது நம்ம பெரியவா எல்லாம் சம்பிரதாயத்தில் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, முன்னாடியே நாராயண பிரீத்தியர்த்தம், பின்னாடியும் நாராயணாயேதி சமர்ப்பயாமி, அல்லது ஸ்மார்த்த சம்பிரதாயமா இருந்தால் பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம், ஆனா நாராயணாயதி சமர்ப்பயாமி, இப்படி சம்பிரதாயம். இந்த ஆர இந்த பின்னாடிதான் கர்மாவை சமர்ப்பணம் பண்றது அப்படின்னு நினைக்காத, முன்னாடியே இது பகவானுடைய பிரீதிக்காக தான் பண்றோம் அப்படிங்கிற சங்கல்பத்தோட பண்ணு. அப்படி பண்றதுனால என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டா, ஒருத்தர் நமக்கு ரொம்ப வேண்டியவர்கள், கெஸ்ட் வீட்டுக்கு திடீர்னு வந்துட்டார்கள். நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கோமோ அதை போடுவோம். வாழ நம்ம வீட்டில் என்ன ஒரு வெத்த குழம்பு வச்சுருக்கோம், ஒரு ஜீரா ரசம் வச்சுருக்கோம், இன்னும் பெருசாக ஒன்றுமே பண்ணலை, இருக்கிறது போறோம்னு அவளும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு பிரியம் உள்ளவாதான் அதை போடுவோம் நாம். இல்லை முன்னாடியே நமக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுப்போம். பொண்ணும் மாப்பிள்ளையும் ஃபோன் பண்ணி சொல்கிறா, அம்மா நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னார்னா, வரப்போறாருங்கிறதுக்காக சமைக்கிறதுக்கும் வந்தப்புறம் சமைச்சத்தை போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கணும். வரப்போறார் அப்படின்னு சமைச்சா முன்னாடியே என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணி வச்சு அவர்களுக்கு போடுவார்கள். திடுதிப்புன்னு வந்தா என்ன இருக்கோ அதுதான். இந்த வரப்போறாருங்கிறதுக்காக எப்படி நாம் ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறோமோ அது மாதிரி பகவத் பிரீத்தி அர்த்தம்னு சொல்லிட்டா பகவானுக்கு எதெல்லாம் பிரீத்தியா இருக்குமோ அது மாதிரி நாம் நடந்துக்கணும்னு தோணும். செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஏனோ தானோன்னு செஞ்சத்தை நாராயண ஏத்து சமர்ப்பயாமின்னு சொல்றதுல என்ன இருக்கு? அதுவே விசேஷம்தான். செய்யறதேவே ஒரு துளசியை வச்சா கூட அனுபவிச்சு வைக்கணும். ஒரே ஒரு திருத்துலாதான், ஒரே ஒரு வில், ஏகஞ்ச பில்வம் ஆதிசங்கரர் சலிலஞ்ச கிஞ்சித்து பிரதோஷம் இன்னைக்கு சமர்ப்பணம் சங்கரமூர்த்னி பக்தியா அமந்திரகம் வாபி சமந்திரகம் வா சவம்ச கோட்யா சிவலோகமேதி. ஒரு வில்வம் ஒரு ஸ்பூன் ஜலம், ஏகஞ்ச பில்வம் சலிலஞ்ச கிஞ்சித்து சமர்ப்பணம். சமர்ப்பணம் பண்ணணும்.
சிவபெருமானுக்கு எப்படி சங்கர மூர்த்தினி சிவபெருமானுடைய தலையில லிங்காகாரமாக தானே பகவான் இருக்கான். அதனால அந்த பகவானுடைய சிரஸில் ஒரு ஒரு உத்தரணி ஜலம் விட்டாலும் போரும், ஒரு வில்வத்தை வச்சாலும் போரும், பக்தியான்னா பக்தியோட பண்ணணும்னா ஆச்சாரியாலாம் பூஜை பண்ணி பார்த்தாதான் நான் சொல்றது புரியுமா. கிருஷ்ணபிரேமன் நான் சொல்லுவேன், இந்த திருவிடைமருதூர் தான் எங்கள் அம்மாவோட ஊரு, அந்த அம்மாவோட பாட்டியோட ஊர் திருவிடைமருதூர் தான். அவள் வந்து நம்ம மகாலிங்க சுவாமி கோவிலில் வந்து கைங்கரியமாக இருந்தவாவா. நான் எங்கள் அம்மாவோட வருவேன் தாமோதரா, இந்த பச்சை மொழி தெரில பெரியவா தங்கியிருந்தா எங்கள் அம்மா என்னை அழிச்சுன்னு போவா பூஜைக்கு. நான் என்ன பண்ணுவேன், அந்த பக்கமாக நடந்து போகிறதே இருக்கிற தும்பப்பூவெல்லாம் பெரிச்சின்னு போவேன். பெரிச்சின்னு போய் ஒரு இதில் வச்சு பெரியவாள்கிட்ட கொடுப்பேன். நான் எதுக்காகன்னா சிவனுக்கு தும்பப்பூ விசேஷம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இத்துணூண்டு பூ அது பெரும்பாலாக கவனிச்சேன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சின்னதாக இருக்கும் அந்த தும்பப்பூ. அதை போடுறவாளை பார்த்தேன்னா அதை அதை நெசுக்கி தான் போடுவாங்க. அந்த தும்பப்பூவை தும்பப்பூவாக போட மாட்டான். ஆச்சாரியார் எப்படி தெரியுமா பண்ணுவா, இப்படி எடுத்து இப்படி ஒவ்வொரு பூவா சந்திரமௌலீஸ்வரர் தலையில வைப்பார் தாமோதரா. இதை பார்க்கணுங்கிறதுக்காகவே நான் பெருச்சுன்னு வருவேன். இப்படி அந்த பூஜை பண்ற அழகை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தும்பப்பூவை பறித்து கொண்டு கொடுப்பேன் அப்படின்னு. அது மாதிரி சமர்ப்பணம் அது ரொம்ப சாஃப்டா இருக்கும், ரொம்ப சின்னதா இருக்கும் அந்த தும்பப்பூங்கிறது. அதை பகவான் தலையில வைக்கிறதே அந்த பாவம் இருக்கு பாருங்க, அந்த விதம் இருக்கு பாருங்க, அதுதான் அங்க முக்கியம். கூட கூடையா பில்வத்தை எடுத்து இப்படி போடுறதுக்கும் இப்படி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கணும் அர்ச்சனையில. சமர்ப்பணம் சங்கரமூர்த்தினி பக்தியா, அதுக்கு ஒரு அஷ்டோத்திரம் சொல்ல வேண்டாமா, சஹசிரநாமம் சொல்ல வேண்டாமா, ருத்ர திரிசதி சொல்ல வேண்டாமான்னா வேண்டாம். அமந்திரகம் வாபி சமந்திரகம் வா, உனக்கு மந்திரம் தெரிஞ்சா சொல்லு, ஒண்ணுமே தெரியலையா நமசிவாயான்னு சொல்லு, அதுவும் தெரியலையா ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். இப்படி ஒரு பூவை வைக்கிறதேவே பெருமானே, இப்படி ஒரு வைக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தையே அப்படின்னு கண்ணீர் விட்டுன்னு வெய். அதுக்கு என்ன பலன்னா ச வம்ச கோட்டியா சிவலோகமேதி, கோட்டி வம்சத்தை கரையேற்றுவான் பகவான் அப்படிங்கிறார். இது எல்லா சுவாமிக்குமே உள்ள பொதுவான விஷயம். நாம திருத்துலாவை போடுற தேவை பகவானுக்கு வலிக்குமேன்னு பயந்துன்னு போடணும். ஜெயதேவருடைய மனைவி பத்மாவதின்னு பேரு.
ஜெயதேவரை விட பாவுக்கியவர். ஜெயதேவர் பெரிய பக்தரா இருந்தாலும் பத்மாவதியினுடைய பக்தி எப்பேற்பட்டதுன்னா, அப்படி தாரா பாத்திரத்தை வச்சுட்டு அந்த சாலக்கிராமம் சந்தான கோபால சாலக்கிராமத்துக்கு அபிஷேகம் பண்ணினா அப்படி எல்லாருமே அபிஷேகம் பண்றதே விடாம தானே பண்ணுவோம். அந்த சுவாமிக்கு சகசிர சீரிஷா புருஷான புருஷசூக்தம் முழுக்க விடாம சொல்லிகிட்டே இருக்கிறத அபிஷேகம் பண்ணிட்டே இருப்போம். ஓடி வருவலாம். ஒரு நிமிஷம் நகர்த்திக்கோங்க, மூச்சு முட்டை போறது சுவாமிக்கு. ஒரு நிமிஷம் நகர்த்திக்கோங்க, மூச்சு முட்டும், அப்படியே தொடர்ந்து அபிஷேகம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாளாம். இதுக்கு தான் பாவம்னு பேர், இதுக்கு தான் பக்தின்னு பேர். பெரியாழ்வார் சொல்லலையா, நோக்கிய யசோதை நுணுக்கிய மஞ்சளால் நாக்கு வழித்து என் நம்பிக்கை நீராட்டி அப்படின்னு. நோக்கிய யசோதைங்கிறார். அந்த மஞ்சள் எடுத்து இப்படி தடவி பார்ப்பலாம், அதில் ஏதாவது கையை நெருடுற மாதிரி இருந்ததுன்னா அதை உடம்புல தேய்க்கிறதே கீரெடுத்துனா என்ன பண்ணுறது அப்படின்னு. காஞ்சிபுரத்தில் ஜனன்யாச்சாரியர்னு ஒரு மகான் இருந்தார். அவரும் அது மாதிரி தான் வரதராஜருக்கு சேவை பண்ணும்போது. இப்படிலாம் நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். அது மாதிரி ஒரு ஸ்ரத்தையோட பக்தியோட நாம் பண்ணக்கூடிய காரியத்தை பண்ணணும். யாகத்தை அது மாதிரி ஸ்ரத்தையா பண்ணினான் தசரதன். பாயச வடிவத்தில் பகவான் வர தன் மனைவிகளுக்கு அந்த பாயசத்தை கொடுத்து சாப்பிட சொல்ல, மனைவிகள் மூன்று பேரும் கர்ப்பவதியாக பாயசம் சாப்பிட்டத்திலேருந்து பன்னெண்டாவது மாசம் வந்து ராமர் பிறக்கிறார். ததச்சத்வாதசே மாசே சைத்ரே நாவமிகே திதௌ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்ய ஸ்வோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு கிரகேஷு கர்க்கடே லக்னே வாக்பதா விந்துனா சஹ ப்ரோத்யமானே ஜகன்னாதம் சர்வலோக நமஸ்கிருதம் கௌசல்யா அஜனயத்ராமம் சர்வலக்ஷண சஞ்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகம் புத்திரமைக்ஷ்வாகவர்தனம் கௌசல்யா சுசுபேதேன புத்ரேணாமித தேஜசா யதாவரேன தேவானாம் அதிதிர்வஜ்ரபாணினா. சைத்திரத்துல சித்திர மாசம் அல்லது சைத்திரம் வளர்பிறையில சுக்லபட்சத்துல நவமி திதியில புனர்வசு நட்சத்திரத்துல கடக லக்னம் கடக ராசியில அஞ்சு கிரகம் உச்சமா இருக்க குருச்சந்திர யோகத்தோட பகவான் வந்து பிறந்தான்னு சில விஷயங்களை சொல்றான். இதெல்லாம் வந்து ஒரு மெசேஜ் இது. ஏன்னா இதெல்லாம் நம்ம திருப்பி ரிவர்ஸில் இதெல்லாம் அனலைஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள். இப்போ இங்கிலீஷ் ரெக்கார்டுலெல்லாம் தேதி போட்டு எழுதியிருக்கா, இந்த தேதியில இது நடந்தது அப்படின்னு. அது மாதிரி ஹிந்து மதத்தை நாம் எடுத்து கவனிச்சோம்னா இன்னைக்கு கன்ஃபியூஷன் பண்றா எல்லாரும்.
இந்த ஆராய்ச்சியாளர்களே சொல்லும்போது ருக்வேதம் எட்டு எட்டாயிரம் வருஷம் முன்னாடி வந்தது, யஜுர்வேதம் இத்தனை வருஷம் முன்னாடி வந்தது, ராமர் இத்தனை ஆயிரம் வருஷம் முன்னாடி பிறந்தார், கிருஷ்ணர் இத்தனை ஆயிரம் வருஷம் முன்னாடி பிறந்தார்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறார். இவர்கள் என்ன தேதியில பிறந்தார்கள்ங்கிறது தேதியை எழுதல்ல அப்படின்னு சொல்றா. நம்ம பெரியவா தேதி எழுத மாட்டா, ஜாதகத்தை சொல்லிட்டு போயிடுவா. ஜாதகத்தை நீ பின்னோக்கி கனெக்ட் பண்ணிட்டுட்டே போனா தேதி வந்துடும். ஏன்னா ஒரு நாள் ஒரு மணி நேரத்தில் இருக்கிற அந்த சுச்சுவேஷன் கிரகங்கள் அடுத்த மணி நேரத்தில் இருக்காது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பன்னெண்டு லக்னம் மாறிண்டே இருக்கும். ஒரு நட்சத்திரம், ஒரு திதி, பன்னெண்டு லக்னம் மாறும். அந்த லக்னம் மாறுற தேவை, அந்த லக்னமும் ஒரு லக்னத்தை எடுத்துனுட்டா அது வந்து நாலரை நாழி, நாலுலேருந்து அஞ்சு கோடை காலத்தை பொறுத்து மாறும். அது சில சமயம் கோடை காலம் கூட இருக்கும், சில சமயம் குளிர்காலம் கூட இருக்கும், அதை அனுசரித்து மாறும். அப்படி மாறும்போது அந்த லக்னத்தை பன்னெண்டா பிரிச்சுப்பார், அதுக்கு அம்சம்னு பேரு. அந்த அம்சத்துல எந்த அம்சத்துல அது விழுந்திருக்கு, இதெல்லாம் உள்ள போனா லக்னம், திரம்சாம்சம், நவாம்சம், ஷோடசாம்சம், சதுர்தசாம்சம், ஷஷ்டியம்சம், இப்படி எல்லாம் அறுபதா பிரிக்கிற பரியந்தம் இருக்கு. இந்த கணக்குல நாள் கரெக்டா தெரிஞ்சு போயிடும், இந்த தேதி அப்படிங்கிறது. இதெல்லாம் நாம வந்து ஒரு காலத்துல ஈஸியா சொல்லியிருந்தது போக இப்ப நம்ம அதை கால்குலேஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி குறைஞ்சுட்டே வந்துடுது. ஏன்னா இப்ப பஞ்சாங்கம் இல்லைன்னா ஜாதகம் குறிக்க முடியாதுன்னு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியெல்லாம் சொல்லியிருந்தா. ஒரு காலத்துல பஞ்சாங்கமே கிடையாது, பிரிண்டிங்கே கிடையாது. எப்படி சொன்னாவ? நான் அதை அனுபவிச்சேன். நான் எனக்கு ஜோசியத்தில் நல்லா பரிச்சயம் உண்டு. அதே சமயம் வந்து அதை சாஸ்திரமாக தான் நான் வாசிச்சிருக்கேன். சப்ஜெக்ட் வைஸு தெரியுமே தவிர நான் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஜோசியம் சொல்கிறவர் கிடையாது. சொல்லுவேன், ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தால் சொல்லுவேன். ஏன் நான் சொல்கிறது கிடையாதுன்னா, ஜோசியம் நான் சொல்லுவேன்னா உடனே எல்லாரும் ஜாதகத்தை தூக்கின்னு வந்துடுறான். இந்த ஜனங்களுக்கு ஒரு ஒரு பைத்தியம். அதில் மஞ்ச பையை தூக்கின்னு எங்கே பாரு அலைய வேண்டியது. சமைக்காம சோத்தை வாயில போட்டுக்க முடியுமோ? அது மாதிரி உழைக்காம உட்கார்ந்து சௌக்கியமா இருக்கும். சௌக்கியமா இருப்பேனான்னு கேட்டால் நீ என்ன பண்றேன்னா ஒண்ணுமே பண்ணலேங்கிறான். அப்புறம் எப்படி சௌக்கியமா இருக்க முடியும்? ஏதாவது ஒரு உழைப்பு இருந்தா தானே நாம வாழ்க்கையை நடத்தணும், உழைக்கணும், நித்தியப்படி தெய்வத்தை வழிபடணும். அதன் அதையும் தாண்டி ஒரு தடைகள் இருந்ததுன்னா ஜோசியம் பார்க்கணும். ஒரு தூத்துக்குடி பையன் ஒருத்தனோட எனக்கு ஒரு பரிச்சயம் ஏற்பட்டது. நான் சொல்றது ஒரு இருபது வருஷம் முன்னாடி.
அண்ணா உங்களுக்கு என்ன நட்சத்திரம்னு கேட்டா, என் நட்சத்திரத்தை சொன்னேன். என்ன லக்னம்னு கேட்டா அப்படின்னு இப்படி யோசனை பண்ணிவிட்டு, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வாசலில் போய் ஒரு நிமிஷம் நட்சத்திரத்தை பார்த்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பிறந்தேலான்னா எப்படிடா சொன்னேன்னு, அந்த கணக்கு இருக்குன்னா அவோ இந்த நட்சத்திரத்தையும் லக்னத்தையும் சொன்னதுக்கே வருஷத்தை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கணக்கு இருக்குது. அதையும் தாண்டி இந்த வானவெளியில நாம பார்க்கும்போது அந்த நட்சத்திரங்களுடைய அமைப்பை பார்த்தாலும் வருஷத்தை சொல்லலாம். இப்படிலாம் இருக்கு. நம்ம அதெல்லாம் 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 இப்போ ரொம்ப ஜனங்கள்ட்ட அந்த நாலெட்ஜ் எல்லாம் கிடையாது, திருப்பி கொண்டு வரணும். பழைய காலத்திலேயே மணிக்கே சொல்லுவாளே, பகல்ல சூரியனை பார்த்து சொல்லுவா, ராத்திரி நட்சத்திரத்தை பார்த்து சொல்லுவா, எத்தனை மணி. இப்படி சூரியனை பார்த்த உடனேவே மணியை சொல்லுவா, இத்தனை மணி அப்படின்னு. ராத்திரி நட்சத்திரத்தை பார்த்து சொல்லுவா. இதெல்லாம் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் நிரந்தரம் கிடையாது, இதுதான் நிரந்தரம்.